இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நாடாளுமன்ற தேர்தல் வேட்புமனு பரிசீலனை வந்து நடந்ததுங்க. அதில் பார்த்தீங்கன்னா பல விதமான பெரிய கட்சிகள் அப்படின்னு சொல்கிற தேசிய கட்சிகளுக்கான ஒரு அதிக அளவிலான ஒரு வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னென்னா பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணாமலை அவர்கள் வேட்பாளர் இருக்காங்க இல்லைங்களா, அவர் பார்த்தீங்கன்னா அவரோட வேட்பு மனுவில் வந்து அஃபிடவிட் ஃபார்மேட்டுன்னு ஒன்று இருக்குது. அந்த ஃபார்மேட் வந்து எப்படி ஃபாலோ பண்ணணுமோ அந்த ஃபாலோ வந்து கரெக்டாக பண்ணாமல் அவங்க அந்த வழிமுறைகளையே சரியாக பயன்படுத்தாமல் அவர் வந்து ஒரு தாக்கல் பண்ண மனு வந்து ஏற்றுக்கிட்டாங்க. இதை எதற்காக ஏற்றுக்கிட்டாங்கன்னு சொல்லி அப்ஜெக்ஷன் ஃபஸ்ட்டு நான் தான் ரேஸ் பண்ணேன். ரேஸ் பண்ணும்போது அவர் தேர்தல் ஆணையர் வந்து எந்த ஒரு வார்த்தையுமே நம்ம சொல்கிறத ஒரு வார்த்தையும் கூட கேட்கல. ஏன்னா வேட்பாளர்கள் அனைவருக்கும் ஒரே நாம்ஸ் தான். அந்த நாம்ஸை வந்து பிரேக் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்த ஃபார்ம் 26 அஃபிடவிட் பேஸ் பண்ணியே எத்தனை வேட்புமனுக்கள் 59 வேட்புமனுக்களில் குறைஞ்சது ஒரு 10லேருந்து 15 வேட்புமனு நிராகரிச்சிருப்பாங்க. ஆனால் அண்ணாமலை அவரது வந்து அந்த ஃபார்மெட்லேயே எல்லாம் ஆனால் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. அதை நாம் வந்து எவ்வளவோ நாங்கள் ப்ரெஷர் பண்ணோம், ஹோல்டு பண்ணுங்க, வேட்பாளர் அறிவிப்பை தடுங்கன்னு சொன்னோம். ஆனால் தடுக்கவே இல்லை. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி அதுக்கான கிளியரன்ஸ் லெட்டராவது கொடுங்கன்னோம். அது வந்து நீங்கள் புகாராக கொடுங்கன்னு சொன்னாங்க. அதை வந்து நாங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் பெட்டிஷனாகவே கொடுத்துருக்கோம். இப்போ வந்து அந்த கம்ப்ளைண்ட் பெட்டிஷன் ரிகார்ட்ஸ் வந்து அவர் எனக்கு பதில் கொடுக்கணும், அது எதன் அடிப்படையில் அந்த வேட்புமனு ஏற்றுக்கிட்டாங்கன்னு சொல்லி அந்த பதிலை அடிப்படையில் பேஸ் பண்ணி தான் அவரை வந்து நம்ம ஃபர்தராக சட்ட ரீதியாக ஒரு நேர்மையான வேட்பாளர்னு அவர் சொல்கிறாரு. அந்த நேர்மையை வந்து அவங்க கடைப்பிடிக்கணுங்கிறத நான் கேட்குறேன் ஆஸ் அ கேண்டிடேட்டாக. இது என்னோட 5வது தேர்தல் களம். இந்த 5 தேர்தல் களத்தில் நடக்கிற விதிமுறை மீறல்கள் வந்து நம்ம நிறையா பார்த்துருக்கோம். ஆனால் இது வந்து மிகப்பெரிய ஒரு சம்பவம். இந்த சம்பவத்தை வந்து ஒரு தேர்தல் ஆணையமோ எல்லா கட்சியுமே எதிர்ப்பு தெரிவித்தாங்க. ஆனால் தேர்தல் ஆணையம் ஒரே ஒரு விஷயந்தான், அவருக்கு சப்போர்ட் பண்ணணும். அவர் சப்ஸ்டியூட்டாக போட்ட கேண்டிடேட்டும் சேம் ப்ராப்ளம் தான். அவங்களும் அதே குறைகளோடு தான் அந்த ஃபார்ம் 26 வந்து சப்மிட் பண்ணியிருக்காங்க. இது குறித்து நீ ஃபர்தராக நடவடிக்கை எடுக்க சொல்லி நாங்கள் லெட்டர் கொடுத்துருக்கோம். அவர் விளக்கம் கொடுத்ததுக்கப்புறம் கண்டிப்பாக சட்ட ரீதியான நடவடிக்கை நடக்கும்.
இப்போ அந்த குற்ற வழக்குகள் 24, பிரைவேட் கம்ப்ளைண்ட்ஸ் 2ன்னு போட்டிருந்தது.
ஆமாங்க, இல்லைங்க, காலம் வைஸுங்க.
அதில் வந்து சீரியல் வைஸ் இல்லை, இதுதான் குற்றமா?
அஃபிடவிட்டுங்கிறது ஒரு காலம். அந்த படிவம் வந்து நம்ம கரெக்டாக கொடுக்கணுங்க. அந்த படிவம் வந்து அவங்க கொடுக்கல. அந்த படிவத்தில் இருக்கிற வழிமுறைகளை ஃபாலோ பண்ணலை. ஏன்னா அந்த ஹேண்ட்புக் சொல்கிறது பிரகாரம் தான் ஃபாலோ பண்ணணும். 4A rules சொல்கிறது பிரகாரம் தான் ஃபாலோ பண்ணணும். அது அவங்க ஃபாலோ பண்ணலை. அதுக்காக நாங்கள் வந்து எங்களோட அப்ஜெக்ஷனை வந்து சொல்லியிருக்கோம். கண்டிப்பாக அதன் மீது நடவடிக்கை எடுக்க வைப்பேன்.
இப்போ அது அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன போகிறீங்க? எப்படி நீங்கள்?
சட்ட ரீதியான இப்போ அவர் கொடுக்குற பதிலை பேஸ் பண்ணி தான் சட்ட ரீதியாக நம்ம அவர் வந்து கேண்டிடேட்டை அப்போஸ் பண்ணி நம்ம வந்து கேஸ் ஃபைல் பண்ணுவோம். கண்டிப்பாக ஃபைல் பண்ணுவோம்.
ஓகே, நன்றி நன்றி அண்ணா.
ஓகே.